நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பவுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இந்த வாரத்துலேருந்து நம்ம வந்து புதுசாக என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வரகரிசியில் முறுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வரகரிசி முறுக்கு மாவும் இருக்குது, முறுக்கும் இருக்குது. யாருக்கு எது வேணுமானாலும் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா இல்லைப்பா, தட்டை இருக்குது, அதுக்கப்புறம் திணை அதிரசம் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து கம்பு உருண்டை, கேழ்வரகு நெய் உருண்டை, அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி சிறுதான வகையில் எல்லா நெய் உருண்டையும் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். அது ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ நடுவில் தான் நம்ம வந்து மாஸ்டர் ஷெஃப் போனதுனால அதெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தோம். இப்போ திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யாருக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம். நாங்கள் உண்மையாலுமே மரசுக்கு நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், அந்த மாதிரி எண்ணெயில் தான் நாங்கள் ஒரு ஒரு பொருளும் செய்கிறது. அடுப்பு வசதி இல்லாததுனால கேஸ் அடுப்பில் செஞ்சிட்ருக்குறோம். அவ்வளோதான். உங்களுக்கு யாருக்கு எது வேணுமோ ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஆர்டர் போடுங்க. Okay, thank you.